ஓம் அகத்தீசாய.
ஒரே ஒரு கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன், அதை மட்டும் பாசி.
அழகு பெற, அழகு பெற, அற்புதமாக.
சொல்ல முடியாது. திடீர்னு அம்மா எழுதணும்னு முதல் வந்த அன்னைக்கே என் மனசுல தோணிடுச்சு.
இதுதான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். யாம் உரைத்தோமே, உணர்வு ரீதியாக, காட்சி ரீதியாக, கவிதை ரீதியாக, பாடல் ரீதியாக, உரைநடை ரீதியாக உள் நுழைகின்றது ஆதி கைலாய சிவசூட்சம நூல். இத்தலத்தில் அமர்வோர்கள் உணரலாம், இத்தலம் எங்கு நோக்கியோ சென்று கொண்டிருக்கின்றது. இத்தலம் பூவுலகில் இருக்கும் தலம் போல் அல்ல, திரு கைலாய தலம் போல் காட்சி அளிக்கின்றது என்ற சிறு உணர்வினை உணர்ந்தாலும் இது கைலாயமே என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
வாசிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன், இது நான் எழுதல, அந்த அகத்தியரே வந்து எழுதினார்.
சிவபெருமானின் திருவடிகளில் அத்துணை நன்றிகளையும் சமர்ப்பிக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. கலியுக கடவுளாம், கலியுக கடவுளாம், கற்பித்தலில் வள்ளலாம், கற்பித்தலில் வள்ளலாம், காற்றிலும் வீசுவார், காற்றிலும் வீசுவார், பிறர் கண்களிலும் தோன்றுவார், பிறர் கண்களிலும் தோன்றுவார், கனவிலும் காட்சி தருவார், கனவிலும் காட்சி தருவார், கள்வர்களை துரத்தி எறிவார், கள்வர்களை துரத்தி எறிவார், வினைகளை முறியடிப்பார், வினைகளை முறியடிப்பார், வெள்ளந்திகளை அரவணைப்பார், வெள்ளந்திகளை அரவணைப்பார். அகிலத்தையும் அகத்தில் வைத்த அகத்தியரும் இங்கிருப்பார், அகிலத்தையும் அகத்தில் வைத்த அகத்தியரும் இங்கிருப்பார், குன்றன்குடி குமரனும் இங்கிருப்பார், குன்றன்குடி குமரனும் இங்கிருப்பார். அரச மரத்தின் அடியிலிருக்கும், அரச மரத்தின் அடியிலிருக்கும் யானை முகத்தானும் இங்கிருப்பார், யானை முகத்தானும் இங்கிருப்பார். செவ்வாழை பிரியர், செவ்வாழை பிரியர், வாலை சித்தரும் இங்கிருப்பார், வாலை சித்தரும் இங்கிருப்பார். வாசனை அரசி, வாசனை அரசி, வாலை தேவியும் இங்கிருப்பார், விவேகமான விஸ்வாமித்திரரும் இங்கிருப்பார். முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் இங்கிருப்பார்கள், முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் இங்கிருப்பார்கள். ஏன் ஏன் பாற்கடல் விஷம் பருகிய, பாற்கடல் விஷம் பருகிய என் அப்பன் பரமேஸ்வரன் கூட இங்குதான் வீற்றிருக்கிறார், என் அப்பன் பரமேஸ்வரன் கூட இங்குதான் வீற்றிருக்கிறார். பிரபஞ்சத்தில் அமைந்த சபையல்ல இது, பிரபஞ்சத்தில் அமைந்த சபையல்ல இது, அந்த பிரபஞ்சமே இந்த சபைதான், அந்த பிரபஞ்சமே இந்த சபைதான். இங்கு வர ஏதேனும் தகுதி வேண்டுமா? இங்கு வர ஏதேனும் தகுதி வேண்டுமா? ஆம், ஆம். நானை துறந்த நிலையும், நானை துறந்த நிலையும், யாமே என்ற முழுமையான சரணாகதியும், யாமே என்ற முழுமையான சரணாகதியும், மூச்சு காற்றில் வீசும் அகத்திய மந்திரமும், மூச்சு காற்றில் வீசும் அகத்திய மந்திரமும் மட்டுமே போதும், மட்டுமே போதும். அனைத்தையும் என் அப்பன் பார்த்து கொள்வார், அனைத்தையும் என் அப்பன் பார்த்து கொள்வார். ஆசி வழங்கி அருள் புரிவார், ஆசி வழங்கி அருள் புரிவார். ஆகமமும் செய்து அசத்திடுவார், ஆகமமும் செய்து அசத்திடுவார். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா சபையினுடைய முழு நிலைதனை, முழு ஆற்றல் நிலைதனை, அனுக்கிரக நிலைதனை, அங்கு என்ன நிகழ்கின்றது திகழ்கின்றது என்ற முழு சற்சங்கம நிகழ்வின் அற்புதமான அத்தகைய நிகழ்வினை எல்லாம் ஒரு கவிதை மூலமாக வெளி வெளி நிலைக்கு உலகோர்க்கு பறை சாற்றிய அற்புதமான குணவதியே, வாழை தேவியே, அகத்தியன் வாழ்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகதீஷா.
அகத்தியன் வாழ்த்துகின்றோம், அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியத்தை ஆனந்தப்பட வைத்த ஆனந்தத்திற்குள் இருந்து யாம் வாழ்த்துகின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய.
உன் நிலை உயர, உன் குடி உயர, உமை சார்ந்தோர் உயர, உமை சந்ததி உயர, உமை பிடித்திருக்கும் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளெல்லாம் தீர்க்கும் நல்ல ஆசியை அகத்தியன் வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம் நிகழ்கின்றது சற்சங்கம நிகழ்விலே, ஆற்றல் பெருகுகின்றது சற்சங்கம நிகழ்விலே. எழுந்தான் விஸ்வாமித்திரன் உமை வாழ்த்த ஆற்றலோடு அவன் திருநாவில் இருந்தும் ஆசி பெருக என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. உரைப்பது எவனென்று எவரேனும் உரைக்க முடியுமோ? எவனென்று உரைக்க முடியுமோ? விஸ்வாமித்திரன் உரைக்கின்றோம். தாயே, நீ எவள் தெரியுமா? அவ்வாழை, அவ்வாழையாய் நீ இருக்கின்றாயே, அப்பெண் அவளுக்கு மகளாக பிறந்த நீர் யார்? அவ்வாழை தேவி உம் அம்மை யார் என்றால் பார்வதி தேவி. உரைக்கின்ற இச்சிறுவன் எவனென்றால் உம் அம்மையின் பூர்வ ஜென்ம மகன். இஜென்மத்தில் வாழை சித்தனால் மீண்டும் அவளுக்கு மகனாக பரிசளிக்கின்றோம் விஸ்வாமித்திரன் என்று உரைக்கின்றோம். விஸ்வாமித்திரன், விஸ்வாமித்திரன், விஸ்வாமித்திரன் இவனை பெற்றவனிடம் இருந்து யாம் பெற்றுக்கொள்கின்றோம். இவனை எம் மைந்தனாய், விஸ்வாமித்திரனின் மைந்தன் இவன் என்று உரைக்கின்றோம். இம்மைந்தனை மீண்டும் அப்பெண்ணிடம் அவன் மைந்தனாய் ஒப்படைக்கின்றோம். இப்ஜென்மத்தில்
சூழலதில் உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற பேராற்றல் சீற்றம் கொண்ட சித்தனவன் உரைகளுக்குள்ளிருக்கும் சீற்றம், சீற்றம் தணிந்த பிறகே நூல் உள்ளிருந்து வெளிப்படும். ஆகவே சீற்றம் அது உள்ளிருந்து உரைக்க என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
அகத்தீசாய நம.
சீற்றமிக்க சித்தனாம் விஸ்வாமித்திரன் சீற்றமின்று சிரிப்போடு உரைக்கின்றோம். இவனை எம்மைந்தனாய் இவனிடமின்று யாம் பெற்றுக்கொண்டோம். எம்மைந்தனாய் இவனை பெற்றுக்கொண்ட பின் இவனுக்கு எந்நிலை எல்லாம் எந்நிலை. இவன் விஸ்வாமித்திரனாகிய விஸ்வாமித்திரனின் மைந்தனாய் இனி இவ்வையகத்தில் வலம் வருவான். இவ்வையகத்தில் வலம் வருகின்ற இக்காலகட்டத்தில் விஸ்வாமித்திரனாகிய யாம் இவனை பாதுகாப்போம். இவன் தந்தையாய் காவி நிற உடைதனை உடுத்திவிட்டார்கள் இச்சிறு வயதில். கல்யாணம் ஏதுமில்லை ஏதுமில்லை, இவன் சந்நியாசியாக போக வேண்டும் என்று காவி நிறத்திற்கான அர்த்தம் அதை இவனை வைத்து மார்த்து விடுவோம் என்று விஸ்வாமித்திரன் அன்றே உரைத்தோம், இன்றும் உரைக்கின்றோம். இவனுக்கு தந்தையாய் இருந்து விஸ்வாமித்திரன் பிரம்மரிஷி பட்டத்தையும் வாங்கி கொடுப்போம் இவனுக்கு என்று உரைக்கின்றோம். இவனுக்கான வாழ்க்கையில் உள்ள அனைத்து நிலைகளையும் யாம் கொடுப்போம். அதேபோல் இவனுடைய பூர்வ ஜென்ம தாயாய் இப்பொழுது இங்கு நிற்கின்ற இப்பெண்ணையும் இவனுக்கு மீண்டும் தாயாய் அளித்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் விஸ்வாமித்திரன். ஓம் மகதிஷா.
எல்லாம் மகிழ்ச்சி ஆயிட்டாங்க. சித்தர் தேவர்கள் சிவபெருமான்ல இருந்து எல்லாரும் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா இதான் சித்தர்களுக்கு தேவை. அடிபணிவு, சரணாகதி, நம்பிக்கை, உயர் சரணாகதி, அதான் சித்தர்களுக்கு தேவைப்படுது. அண்ட சராசரமாக அன்புக்குள்ள அடக்கம், அடிபணிவுக்குள்ள. இந்த சபையில் ஒரு வார்த்தை என்னென்னா, அடி பணிஞ்சு நிற்கிறவங்கள அடிபணியும் சரணாகதி அப்படின்னு. இப்போ இத்தனை பேர் வந்துட்டாங்களா? இங்கே வந்து எல்லாத்தையும் எதையும் பார்க்காம நான் என்ற நிலையை விலக்கி வைக்கணும் அப்படின்னு சொன்ன சபை இது. தன்னை உயர்வாக காட்டிக்க கூடாது. இதில் இன்றைக்கி தான் உரை வந்து சூடாக உரைக்கலை. கொங்கு தேயத்தில் இதுக்கு முன்னாடி வந்த உரையெல்லாம் கேட்டால் இதில் பேர்வாதியா.
விஸ்வாமித்திரன் முகப்புரையில் அமர்ந்திருப்போர் பாதி பேர் காணாமல் சென்று விடுவார்கள் சற்சங்க நிகழ்வின் இறுதியில்.
ஆமாம்.
அதாவது சிவமகா வாலை சித்தன் இகலோகத்தில் இருக்கக்கூடிய சாக்கடை நிலைகளுக்குள் சென்று வசைபாடுகின்ற பொழுது அதனை தாங்காது உள்ளுக்குள் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் பணி செய்து அகன்று விடுவார்கள். ஆகையால் சிவமகா வாலை சித்தன் சற்று உள்ளுக்குள் இருக்கு நிலை கொண்டு உரையாடிய உரையாடலை அகத்தியன் யாம் மறுபடி தெரிவித்தோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசா,
அற்புதமாக என்ன நிகழ்கின்றது இச்சற்சங்கம் நிகழ்வில் என்று அகத்தியனுக்கே புரியவில்லை. ஒரு பிரம்மை நிலையில் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
யாம் உரைத்தோம் பிரபஞ்ச மகாசபையில் எம் பணி நிறைவுற்று விட்டதப்பா என்று. கலியுகத்திற்கு யாம் வந்து ஆற்றுகின்ற பணி நிறைவுற்று விட்டது. எதனில், யாதெனில், எதற்காக? இதுபோன்று அற்புதமான சீடர் படைகள் கலியுகத்தை மாற்ற புறப்படுகின்ற பொழுது அகத்தியனுக்கு என்ன கவலை? அயராது தளராது தவத்தில் அமர்ந்திருப்போன் சிவசபைதனில் எம் சிவத்தோடு என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்வு நிலைக்குள் தான், உயர் சரணாகதி நிலைக்குள் தான் ஆற்றல் பீரிட்டு கிளம்புகின்றது. ஆற்றலின் மூலமாகவே கர்ம வினைகள் வேறறுக்கப்படுகின்றது என்பதற்கு இவள் ஒரு சான்று. இவளை சான்றாக ஏற்று நின்ற அற்புதமான காட்சிகள் பெற்ற இவ்வாளை தேவி ஒரு சான்று. சபைக்கென்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அற்புதமாய் பிரபஞ்ச மகா சபையினுடைய புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை கண்டு அங்கு அமர்ந்திருக்கின்றான் காசி விஸ்வநாதனும் உலகம்மையும் சமேதராக அமர்ந்திருக்கின்ற அச்சற்சங்கமதில் வந்து நின்ற அத்தகைய அருட்கோலம் திருக்கோலம் சரணாகதி கோலத்திற்கு கிடைத்த பரிசு. இவள் உள்ளுக்குள் சென்ற அத்தகைய ஆற்றல் இவளின் நிலை மாற்றிய கடவுள் இருக்கின்றார், ஆனால் பணி செய்யவில்லை என்ற நிலைதனை மாற்றி கடவுளே பணி செய்து உள்ளுக்குள் இருந்து அத்தகைய கவிதை நிலையினை பீரிட்டு கிளம்ப வைத்த ஆற்றல் கொண்ட கலைவாணிக்கு அகத்தியன் யாம் நன்றி தெரிவித்து அற்புதமாய் தமிழ் மூதாட்டி அவ்வைக்குள்ளிருந்து எழுந்த அற்புதமான வார்த்தை அது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். முதலாசி பெறுகின்ற அவ்வை தாயின் ஆசியோடு, முதலாசி வழங்குகின்ற அவ்வை தாயின் ஆசியோடு நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம். சுப நிகழ்வு.
ஓம் அகத்தீசாய நமக. இடையில இடையில உனக்குள்ள நூல் வரும், அப்பப்போ கவிதை எழுதி பிரபஞ்ச சபைக்கு அனுப்பிவிட்டுக்கிட்டு என்ன.
ஐயா என்ன ஒன்று சொல்லிக்கிறேன். அந்த கவிதை நான் நைட்டு நேற்று மத்தியானமே உங்களை வந்து பார்க்கணுன்னு ஆசையாக கிளம்பிட்டு இருந்தேங்க. அப்புறம் அந்த ஃப்ரெண்டு வரேன்னு சொல்கிறாங்கன்ட்டு சரி இருந்து கூட்டிகிட்டு போயிடலாம், அது பொண்ணு வெளியூருங்க, இங்கே ஹாஸ்டலில் படிச்சிட்டு இருக்கு. அப்புறம் நான் வந்துட்டு நைட்டு முருகாத்தம்மாவுக்கு பேசும்போது நானும் போக முடியல, நீங்களாவது வந்திருக்கலாம் இல்லை சபைக்கு போயிருக்கலாம், ஐயா அவங்க வந்திருக்காங்க, நான் பொண்ணு வேறு காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லுது, அதனால் வர. அப்புறம் நான் இது கோவத்தோடு திட்டிட்டு சரி இது நிறைய ஏற்கனவே நாங்கள் சொன்னோம் இல்லைங்க கவிதையிலே ஒரு சாமி பற்றி ஒரு கவிதையாவது எழுதி தரலாமா அப்படின்னு சொன்னோம். ஒரு 5 நிமிஷம் கூட இல்லைங்க, அது போய் பேப்பர் பேனா எடுத்துட்டு வந்து எழுதியாச்சு போதுமா அப்படின்ட்டு கொஞ்சம் கோவத்தோடு கொஞ்சம் காட்டுச்சிங்களா. படித்தா எனக்கே பிரம்மையாச்சு, இது நீ தான் எழுதுனியானதுக்கு தெரியல, நான் எழுதியாச்சு.
அப்படின்னு.
அது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் உள் புகுந்துரும். எல்லாரும் கவிதை படிக்காங்க, எல்லாரும் பாக்கள் எழுதுதாங்க. நூல் வந்து சீடர்கள் பல சீடர்கள் வாயிலாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. அது நூலாக வெளியே வருது. இது மாதிரி நூல்கள் இப்போ ஏகப்பட்ட இடங்கள்ல உருவாயிருச்சு. இப்போ இங்கே இவர், அங்கே விஸ்வாமித்திர மகரிஷி வந்து சென்னையில் பல்லவ தேயத்தில், அதுக்கடுத்து இந்த பையனுக்கு வந்திருக்கு. இன்னும் அங்கங்கே சீடர்களுக்கெல்லாம் அந்த நூல் வந்து புகுந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு எல்லையாக புகுந்துக்கிட்டு இருக்கு. அவன் தான் முழுசும் வெளியே வந்த பிறகு தான் சொல்லுவோம். தென்காசியில் நீங்கள் வந்தீங்களா, அந்த ஆள் அவருக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த இன்ஜினியர்
சென்னையில் ஒருவன் பாடலாக பாடிக்கொண்டிருக்கின்றான்.
ஆமாம், சென்னையில் ஒரு ஆள் பாடலாக பாடிக்கிட்டு இருக்காரு.
அங்கு திருச்சி கிளை சபையினுடைய நிர்வாக காரியதரிசியாய் அமர்ந்திருக்கும் இவனுக்குள் பிரபஞ்ச மகா சபையின் ஆதி சிவசூட்ச மனு எழுத்து வடிவமாக எழுத்து பீரிட்டு கிளம்புகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது போன்று அற்புதமாக ஒவ்வொருவன் சயனத்திலும் மூடா காட்சிகளாகவும் வந்து கொண்டிருக்கின்றது.
அங்கே
சிவசூட்சம நூலினுடைய ஆற்றலினை பற்றி, சித்தனை பற்றி சிவசபை ஆசானுக்குள் இருந்து பணியாற்றுகின்ற பொழுது, அவன் சொல்லும் சொல் கேட்டு பணியாற்றுகின்ற பொழுது அற்புதமாய் சிவசூட்சம நூல் சிவமாய் உள்ளுக்குள் இருந்து வழிகாட்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம். பிற்காலங்களில் பிரபஞ்ச மகாசபை நிகழ்த்தும் சற்சங்க நிகழ்வில் ஒரு பெண் சித்தராய் அமர்கின்ற ஆசிதனை அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நம,
இது பிரபஞ்சம் ஆளும் சபை. ஆகவே பிரபஞ்சத்தில் உம் இகலோக நிலைகள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருந்த பொழுதும் அற்புதமாக இஞ்ஞான சூட்சம நூலால் ஞான நிலை பெற்று அற்புதமாய் இதுபோன்று சற்சங்க நிகழ்வில் கொங்குதேய கிளை சபையில் அமரலாம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அதுக்காண்டி நீ நினச்சதும் நடக்கும். அந்த பதவியோடு வந்து நீ உட்காந்து நூல் படிக்கலாம், போதுமா? நீ நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கிடைக்கும். இகலோகத்தில் உனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த உயர் பதவிகள்லாம் கிடைக்கும். ஓம் அகத்தீசாய நமக. ஓம்.
வாழ்த்துகளோடு, அரும்பெரும் ஆற்றல் கொண்ட வாழ்த்துகளோடு நல்லாசிகள் இத்தாய்க்கும் மகவுக்கும் வழங்கி ஆற்றல் கொண்டு வண்டல்வனம் மாநகரில் தெற்கு வண்டானம் நகரில் குடியிருக்கும் வடக்குவா செல்வியினுடைய ஆற்றல் வந்து அமர்ந்திருந்து அருளாசிகளை வழங்கி மகிழ்கின்றதென்று நல்லாசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.